நம்ம நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, என்னதான் வந்து தமிழ்நாட்டில் வந்து நிறைய தமிழ் படங்கள் ரிலீஸ் ஆனாலும் அப்பப்போ மலையாளத்தில் டப்பிங் படங்களும் வந்து ரிலீஸ் ஆகிட்டு தான் இருக்குது. ஸோ நம்ம தமிழ் மக்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவை விட மலையாள சினிமா மேலே வந்து ரொம்பவுமே வந்து ஒரு ஆதிக்கமும் இருக்குது, ஒரு ஆசை, ஆர்வம் எல்லாமே இருக்குது. ஏன் அப்படி வந்து எப்பயுமே வந்து மலையாள சினிமா தான் வந்து டாப்பு, அவங்க தான் வந்து ஆஹா ஓஹோ அப்படின்ற மாதிரியான ஒரு மைண்ட் செட் வந்து நம்ம தமிழ் ஆடியன்ஸுக்கே வந்து நிறைய பேருக்கு இருக்குது அப்படின்றதான் வந்து உண்மை. ஆக்சுவலாக வந்து உண்மையிலேயே வந்து அந்த மலையாள சினிமாலாம் என்ன தான் பண்ணுறாங்க? ஏன் தமிழ் சினிமாவில் இல்லாததெல்லாம் நம்ம மலையாளத்தில் இருந்த போது தமிழ் சினிமாவில் இங்கே ஆயிரம் கோடி ஐநூறு கோடிலாம் பட்ஜெட்லலாம் படம் எடுக்கிறாங்க. ஆனால் மலையாளத்தில் வந்து ரொம்ப லோ பட்ஜெட்டில் தான் படம் எடுக்கிறாங்க. அப்படி இருந்துமே கூட தமிழ் ஆடியன்ஸ் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா மலையாளத்தில் உள்ள படத்தையவே வந்து ரொம்ப ஆதிக்கம் செலுத்தி பார்க்கக்கூடியதற்கான காரணம் என்ன அப்படின்ற மாதிரியான விஷயத்தை தான் வந்து பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக வந்து ஒன்றுமே இல்லைங்க, நம்ம தமிழ் சினிமாவில் இருக்கிற ஃபாலோ பண்ணக்கூடிய விஷயங்கள் தான் அவங்களும் ஃபாலோ பண்ணுறாங்க. ஆனால் இவங்க ஃபாலோ பண்ணக்கூடிய சில விஷயங்கள் இல்லாமல் அவங்க எக்ஸ்ட்ரா ஒரு பத்து விஷயங்கள் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. அதனால தான் வந்து மலையாள ஃபேன்ஸுக்கு வந்து அவ்வளோ ஆடியன்ஸ் வந்து வராங்க. அப்படி உண்மையிலே வந்து தமிழ் சினிமாவில் இல்லாத ஒரு விஷயம் மலையாள சினிமாவில் அப்படி என்னதான் இருக்குது, அந்த பத்து விஷயம் என்னதான் அப்படின்றதான் வந்து இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். ஸோ எல்லா மலையாள ஃபேன்ஸ், தமிழ் ஃபேன்ஸ் யாராக இருந்தாலும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதல் விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மலையாள சினிமாவில் எப்போயுமே வந்து புது புது கதைகள் வந்து எப்பயுமே வந்து கிரியேட் பண்ணுவாங்க. ஆக்சுவலாக நம்ம இண்டஸ்ட்ரியில் வந்து பார்த்தோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பழைய ஓல்டு ஸ்டோரியாக தான் இருக்கும். ஸோ அதவே வந்து சின்ன சின்ன மாடிஃபிகேஷன் பண்ணி இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரியான ஒரு ஸ்டோரியை வந்து தமிழில் வந்து கொண்டு வருவாங்க. ஆக்சுவலாக மலையாளத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஸ்டோரியுமே வந்து யூனிக்காக இருக்கும். அதை விட மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது உங்களுடைய கனெக்ட் பண்ணக்கூடிய லெவலில் இருக்கும். ஸோ உங்கள் ஃபேமிலியில் நடந்த ஒரு விஷயங்கள், ஸோ அந்த விஷயங்களை வந்து லீடாக வச்சு அப்படியே வந்து ஸ்க்ரீன் பிளே வந்து ரைட் பண்ணுறது, இல்லை சாதாரண ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் நடக்கக்கூடிய ஒரு சின்ன சின்ன அந்த சிக்கல்கள், சின்ன சின்ன அந்த விஷயங்கள்லாம் இருக்குல்ல, ஸோ அது சார்பாகவே வச்சு டோட்டலாக வந்து ஒரு ஸ்டோரியவே வந்து நரேட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அன்றாட வாழ்க்கையில் நீங்கள் பார்த்ததா இருக்கும், உங்களுக்கு நடந்த சில விஷயங்களாக இருக்கும். ஸோ அதனால வந்து அவங்க கூட ஈஸியாக வந்து கனெக்ட் ஆக முடியுது. ஸோ இந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் வந்து டோட்டலாக வந்து அவுட் ஆயிருக்கும். ஸோ அவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா கற்பனைக்கு அப்பாற்பட்டே வந்து தான் கதையை வந்து யோசிப்பாங்க. ஒருத்தர் நின்றுட்டு இருப்பான், அவனை சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது பேர் வந்து துப்பாக்கி எடுத்து வந்து நின்றுட்டு இருப்பான். இது வந்து நிகழ்கால வாழ்க்கையில் வந்து நடக்குமா அப்படின்னு கேட்டால் கொஞ்சம் யோசிக்கக்கூடிய விஷயம் தான். ஆனால் அங்கே வந்து அப்படிலாம் கிடையாது. நீங்கள் மேக்ஸிமம் மலையாள சினிமாவில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த துப்பாக்கி எடுத்து சுட்டுக்கிட்டே இருக்கிறது அந்த மாதிரிலாம் சீன்ஸ்லாம் வந்து வைக்க மாட்டாங்க. ரியலிஸ்டிக்காக இருக்கும். அவங்க எழுதக்கூடிய ஸ்டோரியை பார்த்தீங்கன்னா உங்களுடைய கனெக்ட் ஆகக்கூடிய லெவலில் தான் வச்சிருப்பாங்க. ஸோ இதுதான் வந்து அவங்களுடைய மிகப்பெரிய பலம். இதனால தான் வந்து மலையாள சினிமா வந்து தமிழ் ரசிகர்களே வந்து ரொம்ப வந்து ஆதரிக்கிறாங்க. ரெண்டாவதாக வந்து பார்த்தீங்கன்னா ஈகோ கிளாஸ். என்னடா ஈகோ கிளாஸ் அப்படின்னா, அந்த மலையாள ஆக்டருக்கு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதமான ஈகோ கிளாஸும் இருக்காது. நான் வந்து இந்த மாதிரி நடித்தா வந்து என்னுடைய ஃபேன்ஸ் வந்து என்னை வந்து ஏற்றுக்க மாட்டான், நான் இந்த மாதிரி பிஜிஎம் போட்டு போகலை அப்படின்னா என் ஃபேன்ஸ் வந்து என் படத்துக்கு வரமாட்டான் அப்படின்ற மாதிரியான எந்த ஒரு ஏற்றத்தாழ்வுமே வந்து பார்த்தீங்கன்னா மலையாள இண்டஸ்ட்ரியில் வந்து இருக்கவே இருக்காது. ஒரு சின்ன ஸ்டோரியாக இருக்கும், ஒன்லைன ஸ்டோரி, கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை நேரம் தான் படமாகவே இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா மோகன்லாலே வந்து நடிச்சிருப்பார். நம்ம ஊர் ரஜினிகாந்த் மாதிரி அவங்க வந்து மோகன்லால், ஸோ அவரே வந்து நடிச்சிருப்பார். ஸோ இந்த மாதிரி ஒரு பெரிய ஹீரோ வந்து ஒரு சின்ன பட்ஜெட்டில் நடிக்கும் போது நடிக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த படம் வந்து இன்னும் போய் ரீச் ஆகும். இப்போ தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா ஜெய் பீம்ல வந்து சூர்யான்ற ஒரு ஒரு ஆள் வந்து நடிச்சிருக்காரு அப்படின்ற பட்சத்தினால தான் அந்த படம் வந்து அவ்வளோ ரீச் ஆச்சு. என்னதான் வந்து அது ஸ்டோரி வைஸாக ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தாலும் ஒரு பெரிய நடிகர் வந்து அந்த படத்தை நடிக்கும் போது வந்து இன்னுமே வந்து பூஸ்ட் ஆகும். ஸோ அந்த மாதிரியான விஷயங்களை வந்து அங்கே எந்த ஈகோவும் கிடையாது. எல்லாத்தையுமே வந்து தூக்கி போட்டு டோட்டலாக வந்து ஸ்டோரி நல்லா இருக்காப்பா நான் வந்து நடிக்கிறேன்ப்பா அப்படின்ற மாதிரியான ஒரு ஆக்டிங் வந்து கொடுத்துருப்பாங்க. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மலையாள சினிமாவை இந்த அளவுக்கு வந்து தூக்கி தூக்கி நிப்பாட்டுறதுக்கான மிக முக்கியமான காரணம். ஆனால் இதே மாதிரி தமிழ் சினிமாவில் இருக்காங்களா அப்படின்னு பார்த்தா உங்களுக்கே தெரியும். நிறைய ஸ்டோரிஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக வந்து ஜீத்து ஜோசப்பே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாபநாசம் ஸ்டோரி வந்து ரஜினிக்காக எழுதியிருந்தேன். ஆக்சுவலாக வந்து போலீஸ் வந்து அவரை வந்து மிதிக்கிற மாதிரியான சீன்லாம் இருந்துச்சு அப்படின்றதுனால வந்து அதை அவாய்ட் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து அதில் வந்து கமல்ஹாசன் நடித்தார். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் என்ன வந்து வெளியில் இருக்கவன் ரசிகர்கள் வந்து அந்த மாதிரி நினச்சிருவான், அவன் இந்த மாதிரி நினச்சிருவான், என்னோட இமேஜ் போயிடும் அப்படின்ற மாதிரியான எந்த ஈகோ கிளாஸுமே அங்கே இருக்காது. ஸோ அதனாலேயுமே தான் வந்து மலையாள ரசிகர்கள் வந்து அந்த அளவுக்கு வந்து ரசிகர் பட்டாளம் வந்து இருக்குது. அடுத்த மூணாவதாக வந்து பார்த்தீங்கன்னா மலையாள சினிமாவில் எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் வந்து இப்படி தான் இருக்கணும், அதாவது அவங்களுடைய அப்பியரன்ஸுக்கு வந்து எப்பயுமே வந்து முக்கியத்துவம் கொடுக்கவே மாட்டாங்க. ஆக்சுவலாக நீங்கள் வந்து இந்த மதுரம் படம்லாம் பார்த்துருந்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜியோ ஜார்ஜ் அவர்கள் வந்து நடிச்சிருப்பாரு. ஸோ அவருடைய லவ் பர்சன்லாம் வந்து அந்த அளவுக்கு இருக்கும். ஸோ நீங்கள் நே லைவாக வந்து அவர் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாலே அந்த படத்திலே வந்து பார்த்தீங்க அப்படின்னாலே அவர் கிட்டத்தட்ட ஒரு நூறு கிலோ கிட்ட இருப்பார். ஸோ இவர் எப்படா அந்த பொண்ணுக்கிட்ட போய் ரொமான்ஸ் அப்படின்ற மாதிரிலாம் உங்களுக்கு தோணும். ஸோ அந்த அளவுக்கு வந்து அந்த சீன்ஸ்லாம் வந்து எடுத்திருப்பாங்க. அந்த அளவுக்கு வந்து அவர் பொருந்தியும் வந்து நடிச்சிருப்பார். ஸோ அங்கே வந்து நீ சிக்ஸ் பேக் வச்சா தான் வந்து நீ வந்து கதாநாயகனை வந்து ஆக முடியும், ரொம்ப பளிச்சுன்னு இருந்தால் தான் வந்து நீ வந்து கதாநாயகன் ஆக முடியும், அந்த மாதிரியான ஏற்றத்தாழ்வுகள் வந்து அங்கே கிடையவே கிடையாது. நீ நல்லா ஆக்ட் பண்ண தெரிஞ்சால் போதும், நீ வந்து அங்கே மலையாள ஃபீல்டில் வந்து பொழைச்சிக்கலாம். என்னுடைய ஃபேவரட்னு பார்த்தீங்கன்னா அண்ணா பென். ஸோ அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு பக்கத்து வீட்டு பெண் எப்படி இருப்பாங்க, ஸோ அந்த மாதிரியான ஒரு மாதிரி தோட்டத்துல தான் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான யதார்த்தமான கதைகளத்தில் அந்த யதார்த்தமான நடிகர்கள் நடிகர்கள் நடிக்கும் போது தான் வந்து அந்த படத்துக்கு வந்து இன்னுமே வந்து சக்ஸஸ் ஆகும். ஸோ இதுதான் வந்து மலையாளத்தில் அந்த நடிகர் நடிகைகள்லாம் வந்து பீக்கில் வர்றதுக்கான காரணம் என்னன்னா அந்த மாதிரி இந்த மாதிரி நிறவெறி அந்த மாதிரி எந்த இஷ்யூமே கிடையாது. உங்களுக்கு டேலண்ட் இருக்கா, நீங்கள் வந்து நடிக்கலாம். ஸோ இதுவுமே வந்து ஒரு மிக முக்கியமான காரணம் மலையாள இண்டஸ்ட்ரி இப்போ வந்து டாப்பில் இருக்கிறதுக்கு. அடுத்த நாலாவதாக வந்து பார்த்தீங்கன்னா கமர்ஷியல் எலமெண்ட்டுக்கு வந்து எப்பயுமே வந்து அங்கே வேல்யூ இருக்காது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கமர்ஷியலாக ஒரு படம் இல்லை அப்படின்னா நம்ம வந்து உள்ளே போய் பார்க்க மாட்டோம். ஆக்சுவலாக அங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கமர்ஷியல் எலமெண்ட்டுக்கு வந்து டோட்டலாக வந்து வேல்யூ இல்லை. இங்கே நீங்கள் ஒரு படம் பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு நாலு பாட்டாவது இருக்கணும். அந்த நாலு பாட்டு ஒரு பாட்டு வந்து ஐட்டம் சாங்காக இருக்கணும். அப்போ தான் வந்து நம்ம ரசிகர்கள் வந்து உள்ளே போவானுங்க. ஆனால் அங்கெல்லாம் அப்படிலாம் கிடையாது. நீங்கள் வந்து சாங்ஸே இல்லை, டோட்டலாக படம் முழுக்க சாங்ஸே இல்லை அப்படின்னாலுமே வந்து அங்கே வந்து அக்செப்ட் பண்ணிப்பாங்க. ஏன்னா அவங்க டோட்டலி வந்து ஸ்க்ரீன் பிளேக்கு தான் வந்து முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா லோகேஷ் கனகராஜ் இவங்களாம் வந்து சாங்ஸ் எல்லாம் இல்லாமலாம் வந்து ஸ்டோரிக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுத்து எடுத்துட்டு இருக்காங்க. பட் இதெல்லாம் வந்து அந்த காலத்திலேயே வந்து அவங்களாம் பண்ணிட்டாங்க. மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு சாங்குக்கு மட்டும் ஆடுறது அந்த மாதிரி விஷயங்கள் வந்து மலையாளத்தில் வந்து எப்போயுமே இருக்காது. நீங்கள் வந்து வேணா எடுத்து பாருங்க, ஒரு நூறு படம் இருந்துச்சுன்னா ஏதாவது ஒரு பத்து படத்துல வந்து ஏதாவது ஒரு பாட்டுக்கு வந்து அந்த மாதிரி டான்ஸ் ஆடிப்பாங்க, அந்த மாதிரி தான் இருக்குமே ஒழிய நம்ம தமிழ் சினிமா மாதிரி டோட்டலாக வந்து ஒரு ஒரு மூவிக்குமே வந்து ஒரு ஒரு ஐட்டம் சாங் மாதிரி வைக்கிறது. ஸோ ஒரு படத்தில் வந்து ஒரு அஞ்சாறு பாட்டு அந்த மாதிரி வைக்கிறது அந்த மாதிரி இருக்கவே இருக்காது. ஸோ அவங்களுக்கும் சாங்ஸ் வரும். ஆனால் அந்த சாங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா திரைக்கதையோட வந்து மிங்கிலாக இருக்கும், அப்படியே மாண்டேன் சாங்காகவே வந்து எடுத்திருப்பாங்க.
ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கிறனால தான் வந்து இன்னுமே வந்து மலையாள சினிமாவை எல்லாருமே வந்து விரும்பி பார்ப்பாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மலையாள சினிமாவில் எப்போவுமே வந்து லாஜிக் மிஸ், அந்த லாஜிக் இருக்குல்ல, ஸோ அந்த விஷயத்தில் வந்து எப்பயுமே வந்து சேஃபாகவே வந்து மூவ் பண்ணுவாங்க. நான் ஃபர்ஸ்ட்லேயே சொன்ன பார்த்தீங்கன்னா இந்த எல்லா ஸ்டோரியுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கிட்ட நடக்கிற மாதிரியான ஒரு சம்பவமாக இருக்கும், ஒரு போலீஸ் ஸ்டேஷன் நடக்கக்கூடிய சம்பவமாக இருக்கும், ஒரு ரயில்வே ஸ்டேஷன் நடக்கக்கூடிய சம்பவமாக இருக்கும். ஸோ அதை வச்சு அந்த ஒன்லைன் வச்சு தான் ஸ்க்ரீன் பிளே வந்து டோட்டலாக வந்து பண்ணியிருப்பாங்க. ஸோ இதில் வந்து நீங்கள் என்ன ஒரு மனுஷன் வந்து நம்ப முடியும்? இங்கே வந்து ஒரு மனுஷன் குதிக்கிறான் அப்படின்னா ஒரு நாலுலேருந்து ஒரு அஞ்சு படிக்க தாண்டி குதிப்பான்ப்பா, அவ்வளோதான் அந்த மனுஷனுக்கு வந்து அந்த இதே இருக்குது, ஓகேவா? ஆனால் வந்து நான் இங்கேருந்து வந்து ஒரு பத்து மாடியை வந்து குதிச்சுட்டு இருக்கேன், ஒரே ஒரு துப்பாக்கியை வச்சு வில்லனை ஃபுல்லாக சுட்டுட்டேன், வில்லன் சுட்டுக்கிட்டே இருக்கேன், என் மேலே ஒரு குண்டு கூட படலை, அந்த மாதிரி விஷயம் இருக்குல்ல. ஸோ அந்த மாதிரியான ரொம்ப அந்த ஒரு பூமர் லாஜிக்கெல்லாம் வந்து எப்பவுமே வந்து அங்கே இருக்கவே இருக்காது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து ஒரு ரியலிஸ்டிக்கான படத்தை தான் வந்து கொடுக்குறதுக்கு வந்து மலையாள இண்டஸ்ட்ரி வந்து எப்பவுமே முக்கியம். அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா பட்ஜெட் டிமாண்ட். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு சூப்பரான ஒரு ஸ்டோரி வச்சிருக்கேன் அப்படின்னு வந்தாலே கூட அவங்க ஒரு இருபது கோடி ஒரு பதினஞ்சு கோடியிலே வந்து படம் வந்து எடுத்துருவாங்க. ஆக்சுவலாக நம்ம அப்படிலாம் இல்லை, நம்மளுடைய ஹீரோக்களுடைய சம்பளமே வந்து பார்த்தீங்கன்னா இருபது கோடி முப்பது கோடின்னு இருக்கும். ஸோ இதனாலேயே வந்து ஒரு தரமான படங்கள் வர்றதுக்கு வந்து நம்மளுக்கு வந்து ரொம்பவுமே வந்து டிலே ஆகும். ஆக்சுவலாக அவங்கள்ட்ட ஒரு நூறு கோடி இருந்துச்சுன்னு வைங்களேன், பத்து பத்து படமாக வந்து ரிலீஸ் பண்ணிடுவாங்க. நம்ம நூறு கோடி இருந்துச்சுன்னா ஆக்டர், கதாநாயகி இவங்களுக்கெல்லாம் அவங்க சம்பளம் கொடுத்துட்டு இன்னொரு நூறு கோடி இருந்தால் வந்து படத்தை கம்ப்ளீட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு நிலவரத்தில் தான், சாரி இந்த மாதிரியான ஒரு நிலைமையில தான் வந்து தமிழ் சினிமா வந்து இருந்துட்டு. இது வந்து டோட்டலாகவே வந்து பார்த்தீங்கன்னா மலையாள சினிமாவில் வந்து அந்த மாதிரி இருக்கவே இருக்காது. மிகப்பெரிய ஒரு ஹீரோ நடிச்சிருப்பாருன்னு வச்சுக்கோங்க, ஒரு மோகன்லால் மம்முட்டியே நடிச்சிருந்தா கூட அவங்களுடைய சேலரின்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் சினிமாவில் இருக்கக்கூடிய ஒரு லோ கேட்டகரி ஆக்டர் வாங்குற சேலரி அளவுக்கு கூட இருக்காது. ஒரு பத்து கோடி பன்னெண்டு கோடியே இருந்தால் கூட மொத்தம் படத்தினுடைய பட்ஜெட்டே பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது கோடி இருபது கோடியிலே வந்து படத்தவே வந்து முடிச்சிருப்பாங்க. ஏன் இது இதில் இன்னொரு ஒரு கன்சர்ன் இருக்குது என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு நூறு கோடி போட்டு படம் எடுக்கிறோம்னு சொன்னால் அது ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷமா எடுத்துகிட்டு இருப்போம். ஆனால் அவங்களாம் அப்படி கிடைக்காது, மூணு மூணு மாதம் தான், அவ்வளோதான். பத்து கோடி பதினஞ்சு கோடி உடனே உடனே வந்து அடுத்தடுத்து வந்து முடிச்சு வந்து படம் விட்டுட்டே இருப்பாங்க. மோகன்லால்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு நாலு படம் மூணு படம் விடுவார். ஆனால் நம்ம ஊரில் வந்து சூப்பர் ஸ்டார் பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு படம் தான் விடுவார். ஏன்னா அவர் கமிட்மெண்ட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருஷம் அந்த ஒரு வருஷமா கமிட்மெண்ட் ஆகுது. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை வந்து டோட்டலாக வந்து மலையாள சினிமா வந்து அவாய்ட் பண்ணுறாங்க. ஸோ அதனால தான் வந்து இன்னும் தரத்தில் வந்து உயர்ந்திருக்காங்க. அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா மலையாள சினிமாவில் எப்பவுமே வந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஹூக் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து எப்பயுமே வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. என்னன்னா அது ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஹூக் அப்படின்னு சொன்னீங்கன்னா, நீங்கள் படம் ஃபுல்லாகவே பார்த்துக்கிட்டே வாங்களேன். நீங்கள் ஒரு ரெண்டு மணி நேரம் படம் இருக்குது மலையாள சினிமாவில் அப்படின்னா ஒரு ஒன்னே முக்கால் மணி நேரம் ஃபுல்லாகவே வந்து ஒரு நார்மல் லைஃப்பில் நடக்கிற மாதிரி ஒரு ஸ்லோவான ஸ்க்ரீன் பிளே தான் கொண்டு போவாங்க. ஆனால் கடைசி அந்த இருபது நிமிஷம் இருக்குல்ல, ஸோ அதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு பீக் ரைட்டிங் கொடுத்து வந்து படத்தை வந்து முடிச்சிருப்பாங்க. எப்போவுமே வந்து ஒரு படம் முடியறதுக்கான அந்த கடைசி இருபது நிமிஷம் வந்து ரொம்பவுமே வந்து முக்கியமானது. ஸோ அந்த விஷயத்தில் வந்து மலையாள சினிமா எப்போவுமே வந்து கரெக்டாக இருப்பாங்க. நீங்கள் படம் பார்த்து முடிச்சு வெளியில் வரும்போது பார்த்தீங்கன்னா செம்ம படம் ஒன்று பார்த்துட்டோம்ல அப்படின்ற மாதிரி மைண்ட் செட் வந்து உங்களுக்கு வரும். ஸோ அந்த விஷயத்தை வந்து அவங்க கரெக்டாக ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ தமிழ்லேயுமே வந்து சில படங்களில் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக ரொம்ப எங்கேஜிங்காக கொடுத்துருப்பாங்க, இப்போ செம்மையாக இருக்குது அப்படிலாம் கொடுத்துருப்பாங்க. அந்த கிளைமேக்ஸ் வந்து பார்த்தா சொதப்பிருப்பாங்க. ஸோ நீ கிளைமேக்ஸ் முடிஞ்சு வெளியே வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல படம் பார்த்த திருப்தியே வந்து உங்கள் மனசில் இருக்காது. என்னடா இதை போயா பார்த்தோம் அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்து வந்துவீங்க. ஸோ அந்த விஷயத்தில் உங்களுக்கு எப்பயுமே வந்து டிசப்பாயின்மெண்ட் வந்து பண்ணிடவே மாட்டாங்க. நிறைய படம் இருக்குது. இப்போ வந்து ரோந்து ரோந்துன்னு சொல்லிட்டு ஒரு படம் வந்துச்சு. ஸோ அந்த படம் நீங்கள் வந்து பார்க்கலாம். அப்புறம் வந்து ஆசாதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் வந்துச்சு. ஸோ நீங்கள் அந்த படம் பாருங்கள். சூக்ஷம தர்ஷினி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் வந்துச்சு. எல்லா படமுமே வந்து பாருங்களேன், எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு ஒன்றே முக்கால் மணி நேரம் என்னடா படம் அப்படின்னு தோணும். கடைசி இருபது நிமிஷம் அந்த கால் மணி நேரத்தில் உங்களை அடி தட்டி தூக்கி சீட் எஜ்ஜுக்கு வந்து வர வச்சுருப்பாங்க. ஸோ அதுதான் வந்து ஒரு உண்மையான டேரக்டருனுடைய டச். என்னை படம் பார்த்து வெளியில் வரும்போது வந்து படம் நல்லா இருந்துச்சு, படம் சூப்பராக இருந்துச்சுப்பான்னு உங்க மனதளவில் வந்து நினைக்க வைக்கிறல்ல. ஸோ அதுதான் வந்து டேரக்டருடைய உண்மையான வந்து ஒரு சக்ஸஸ். இப்போ கேட்ட பாயிண்ட்லாம் நீங்கள் வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அது உங்களுடைய கனெக்டும் வந்து நிறைய பேத்துக்கும் ஆயிருக்கும், ஆமாம்ல ஆமால அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக வந்து நம்ம பண்ணுற தப்பு என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்முடைய தமிழ் சினிமா படங்கள் ரிலீஸ் ஆகிற எல்லா படங்களையும் வந்து நம்ம டேரெக்டாக போய் தேட்டரை போய் பார்த்துருவோம். மேக்ஸிமம் வந்து மலையாள சினிமாக்கள் எல்லாமே வந்து ஓடிடி ரிலீஸ் வந்த பிறகு டவுன்லோட் பண்ணி அந்த டெலிகிராம் லிங்க் வச்சு இப்படி தான் பார்ப்போம். இதுதான் வந்து உண்மை. இந்த படங்கள்லாம் வந்து நீங்கள் வீட்டில் பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அது எவ்வளோ ஸ்லோவானாலும் அந்த கடைசி இருபது நிமிஷம் ஹூக்குனால உங்கள் படம் வந்து இந்த படம் வந்து பிடிச்சிரும், நல்லா தான் இருக்கும். இதே படத்தை நீங்கள் தேட்டர் ரிலீஸ் ஆகி தேட்டரை போய் பார்த்தீங்க அப்படின்னா இவ்வளோ ஸ்லோவாக போகுதுன்றக்கான அந்த ஸ்லோனஸ் வந்து உங்களுக்கு ஃபீல் ஆகும். ஸோ இந்த ஒரு தவறு வந்து நம்ம ஆடியன்ஸ் பண்ணிகிட்டே இருக்கும். ஸோ நம்ம ஓடிடியில் பார்க்குறதுக்கும் தேட்டரில் போய் பார்க்குறதுக்கும் ரெண்டுக்குமான வித்தியாசங்கள் வந்து இதுதான். இந்த இடத்துல வந்து நீங்கள் எவ்வளோ ஸ்லோவாக போனாலும் நீங்கள் படத்தை வந்து ஒரு இன்னைக்கு அரை மணி நேரம் நாளைக்கு அரை மணி நேரம் அப்படி கூட இந்த படத்தை வந்து நீ பார்த்துடலாம். ஆனால் தேட்டரில் போகும்போது வந்து அது நீ கண்டினியூவாக ஓடிட்டு தான் இருக்கும். அந்த ஸ்லோனஸ் வந்து கண்டிப்பாக வந்து ஃபீல் ஆகும். ஸோ நம்ம மலையாள படங்கள் ரொம்ப பிடிக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, மேக்ஸிமம் வந்து நம்ம ஓடிடி ரிலீஸ் ஆன அப்புறம் டவுன்லோட் பண்ணி பார்க்கறதுனால தான். இதுவே வந்து தேட்டர் ரிலீஸ் ஆகி போனாலுமே வந்து இந்த அளவுக்கு வந்து மலையாள சினிமா நம்ம தூக்கி பேசுவோமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் குறைவு. என்னப்பா இவன் வந்து மலையாள சினிமாவை வந்து தூக்கி பிடிச்சிட்டு இருக்கான், அதுக்கே சப்போர்ட் பண்ணுறான் அப்படின்ற மாதிரிலாம் இல்லை. தமிழ் சினிமாவிலையும் நல்ல நல்ல படங்கள்லாம் வந்துட்டு இருக்கு, மலையாள சினிமாவிலையும் நல்ல நல்ல படங்கள்லாம் வந்துட்டு இருக்கு. ஆனால் கம்மியான பட்ஜெட்டில் மக்களை கவரக்கூடிய அளவில் யார் வந்து படம் மேக் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச மலையாள சினிமா தான். நம்ம எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு ஆடம்பரம், ஒரு லக்ஸரியான படம், இந்த மாதிரி ஐட்டம் சாங்கு நிறையா வந்து சுட்டுக்கிட்டே இருக்கணும், கொண்டுகிட்டே இருக்கணும், இந்த மாதிரியான ஒரு கமர்ஷியல் எலமெண்ட்ல வந்து விழுந்துட்டு ஒரு நார்மலான ஒரு யதார்த்த சினிமா கொண்டு வரதுக்கு வந்து உண்மையிலேயே வந்து ரொம்ப தயங்குறோம் அப்படின்னு தான் சொல்லுவேன். நம்மளுக்கு வந்து இந்த மேற்கு தொடர்ச்சி மலை இந்த மாதிரி படங்கள்லாம் எடுத்திருப்பாங்க. ஸோ அந்த படங்கள்லாம் வந்து எல்லாத்துக்கும் பிடிச்ச படங்கள் தான். ஆனால் தேட்டரில் வந்து அந்த அளவுக்கு ஓடிச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த அளவுக்கு வந்து ஓடலை. இப்போ கூட இந்த கேவின்னு சொல்கிற படம் வந்துச்சு, எல்லாமே நல்ல படங்கள் தான். ஸோ அதில் பண்ணுற தவறுகள் என்னன்னா, அந்த வாழ்வியல் சொல்லிக்கிட்டே இருந்தாலும் அந்த கடைசி இருபது நிமிஷமும் அந்த வாழ்வியல் மாதிரியே வந்து படத்தை முடிச்சிருப்பாங்க. ஸோ அதனால வந்து இன்னுமே வந்து நம்மளுக்கு வந்து ஒரு சாட்டிஸ்ஃபைடாக இல்லை அப்படின்ற மாதிரியான மைண்ட் செட் வந்துருது. ஆனால் மலையாள சினிமாலாம் அதே மாதிரியே கொண்டு வந்துட்டு இருந்தாலும் ஃபைனலாக வந்து ஒரு டச் வச்சு விடுறதுனால வந்து நம்மளுக்கு அந்த படம் பிடிக்குது. இதுதான் வந்து உண்மையான ரீசன். ஸோ இது இல்லாமல் உங்களுக்கு வந்து மலையாள சினிமாவில் வந்து இதெல்லாம் பிடிக்குது, தமிழ் சினிமாவில் வந்து இதெல்லாம் பிடிக்குது, தமிழ் சினிமாவில் இந்த ஒரு விஷயத்தை இம்ப்ரூவ் பண்ணாலே வந்து நம்ம வந்து மலையாள சினிமா அளவுக்கு வந்துடலாம்ப்பா அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ஏதாவது தோணுச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்ம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ நம்ம அடுத்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாலிவுட் சினிமான்னு ஒன்று இருக்குப்பா. இவங்க ஏன் வந்து இப்போ இந்த அளவுக்கு வந்து நாசமத்து போய் டைரக்ட் பண்ணுறதுக்கு ஒரு டேரக்டர் கூட இல்லாமல் சுற்றிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்றக்கான ஒரு ரீசன் இருக்குல்ல. ஸோ அந்த ரீசனை வந்து நம்ம வந்து அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சு அப்படின்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டீங்கன்னா கண்டிப்பாக நம்ம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம சேனல் வந்து நியூ சேனல், நீங்கள் சப்போர்ட் பண்ண பண்ண தான் வந்து நான் என்ன வீடியோ வீடியோ பண்ணணுன்றக்கான ஆர்வம் வந்து எனக்கு வரும். ஸோ இதே மாதிரியான அடுத்த ஒரு வீடியோவில் வந்து சந்திக்கலாம். பை.